ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நடந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா CSK விஸ் ஆர்சிபிங்க. CSK டாஸ் வின் பண்ணி ஆர்சிபி பேட் பண்ண சொன்னாங்க. ஆர்சிபி ஸ்டேடியத்துலேயே நடந்தது இந்த மேட்ச்சு. CSK வந்து நல்லா ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணல பவுலிங்கில். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஓப்பனிங்லேயே டூ பிளேஸி விராட் கோலி ரெண்டு பேருமே நிதானமான ஆட்டத்தை ஏற்படுத்திட்டாங்க. அந்த பிச்சை பற்றி அவங்களுக்கு தான் நல்லா தெரியும். விராட் கோலி வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தேழு ரன் அடிச்சிருந்தார். டூ பிளேஸ் வந்து பார்த்தீங்கன்னா அரசத்தை பூர்த்தி செய்தார். ஸோ அவங்க ரெண்டு பேரும் அவுட்டாக பின்னர் வந்த ராஜ் படித்தர் அவர் வந்து நாற்பத்தி ரெண்டு ரன் அடிச்சிருந்தார். அவரும் அவுட்டாக பின்னர் பார்த்தீங்கன்னா கேமரன் கிரீன் அவர் வந்து ஆல்ரவுண்டரு அதிரடியான ஆட்டத்தை ஏற்படுத்தி முப்பத்தி மூன்று ரன் வரைக்கும் அடித்தார். கடைசி நேர கட்டத்தில் வந்து ஆர்சிபி வந்து இருபது ஓவர் முடிவில் வந்து இரநூத்தி பதினெட்டு ரன் அடிச்சிருந்தாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இரநூத்தி பத்தொம்போது ரன்னு வெற்றி என்ற இலக்குடன் ஆட ஆரம்பித்த CSK ஓப்பனிங் பேட்ஸ்மேன் பார்த்தீங்கன்னா ருதுராஜ் கெய்க்வாட், ரச்சின் ரவீந்திராங்க. ருதுராஜ் கெய்க்வாட் வந்து ஓப்பனிங்கில் அதிர்ச்சியான துவக்கத்தை கொடுத்துட்டாருன்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஜீரோ ரன்னுக்கே முதல் விக்கெட்டை இழந்துட்டாங்க CSK. இதனால் CSK ஃபேன்ஸ் ரொம்ப அப்செட் ஆகிட்டாங்க. அதன் பொறுப்பில் வைத்து ரச்சின் ரவீந்திரா நல்லா நிதானமான ஆட்டத்தை ஏற்படுத்தி அரசத்தை பூர்த்தி செய்தார். அறுபது ரன் வரைக்கும் அடிச்சிருந்தாருங்க. அவரும் அவுட்டாக பின்னர் பார்த்தீங்கன்னா பவர் பிளேக்குள்ளாரையே மூணு விக்கெட்டை இழந்துட்டாங்க. ஸோ தட்டு தடுமாறி ஆட ஆரம்பித்த மற்ற பேட்ஸ்மேன்கள்லாம் நல்ல ஒரு நிதானமான ஆட்டத்தை ஏற்படுத்தலை. ரகேனா வந்து முப்பத்தி மூணு ரன் அடிச்சிருந்தார். மிச்சல் வந்து நாலு ரன் அடிச்சிருந்தாருங்க. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா சடேஜா அவர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நிதானமான ஆட்டத்தை ஏற்படுத்தி நாற்பத்தி ரெண்டு ரன் அடிச்சிருந்தார். தோனி மேலே நம்பிக்கையாக வச்சுருந்தாங்க. இருந்தாலும் பார்த்திங்கன்னா பால் குறைவாக லாஸ்ட் நேரத்தில் வந்து நூற்றி தொண்ணூறு மட்டும்தான் அடிக்க முடிஞ்சுது. இதனால் பார்த்திங்கன்னா இருபத்தெட்டு ரன் வித்தியாசத்தில் ஆர்சிபி வின் பண்ணிட்டாங்க. அதோடு மட்டும் இல்லைங்க, ஆர்சிபி வந்து பாயிண்ட்ஸ் டேபிளில் CSK முந்திருக்காங்க. ஸோ பார்த்திங்கன்னா பிளே ஆஃப் சுற்றில் ஆர்சிபி தகுதி பெற வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இனி வரும் போட்டிகளில் ஆர்சிபி வந்து வின் பண்ணாங்கன்னா ரன் ரேட் அடிப்படையில் தகுதி பெறுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. CSK வந்து இனி வரும் போட்டிகளில் வின் பண்ணாலும் ரன் ரேட் அடிப்படையில் அதிகப்படியாக அடிச்சிருந்தால் மட்டும்தான் நுழைய முடியும். ஸோ பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் CSK ஃபேன்ஸ் வின் பண்ணிடுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. தட்டு தடுமாறி அடிச்சிருவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. நான் வந்து அவங்க வந்து ஏமாற்றத்தை கொடுத்துட்டாங்க அந்த அணி. இதனால் பார்த்தீங்கன்னா ஆர்சிபி வின் பண்ணிட்டாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.